கோவை மேட்டுப்பாளையம் சாலை துடியலூர் அருகே தனது புதிய கிளையை தொடங்கியுள்ளது தமிழ்நாட்டின் முன்னணி தோல் மற்றும் தலைமுடி பராமரிப்பு கிளினிக்கான போனிட்டோ ஸ்கின் அண்ட் ஹேர் கேர் நிறுவனம். தமிழ்நாட்டின் முன்னணி தோல் மற்றும் தலைமுடி பராமரிப்பு கிளினிக்காக திகழ்ந்து வருகிறது போனிட்டா ஸ்கின் அண்ட் ஹேர் கேர் நிறுவனம். இந்நிறுவனம் கடந்த ஐந்து வருடங்களில் கோவை, சென்னை, திருச்சி, மதுரை, புதுக்கோட்டை, தேனி, சேலம் உள்ளிட்ட ஏழு இடங்களில் கிளைகளை தொடங்கி வெற்றிகரமாக நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தனது எட்டாவது கிளையை கோவை மேட்டுப்பாளையம் சாலை துடியலூரில் திறந்துள்ளனர். இந்த கிளினிக்கில் தலைமுடி பராமரிப்பு சிகிச்சைகள், தலைமுடி மாற்று அறுவை சிகிச்சைகள் மற்றும் தோல் பராமரிப்பு முறைகளை வழங்குவதில் பெயர் பெற்றது. புதிய கிளையை உடற்பயிற்சி பயிற்சியாளர் ஜெயா மகேஷ் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து நிர்வாக இயக்குநர்கள் அமுதா, கவிதா கதிர்வேல், மாமன்ற உறுப்பினர் சித்ரா தங்கவேல் உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கேற்றி வைத்தனர். இந்த திறப்பு விழாவில் பொனிட்டாவின் அனைத்து நிர்வாகிகளும் நிறுவனத்தின் தலைமைச் செயலாளர் சந்திரசேகரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு கிளைகளை திறந்து முன்னெடுத்து வரும் போனிட்டா மேலும் மக்களுக்கு சிறந்த தோல் மற்றும் தலைமுடி சிகிச்சை சேவைகளை வழங்குவதற்காக தன்னுடைய வளர்ச்சியை தொடர்ந்து வருவதாக அதன் நிர்வாக இயக்குநர்கள் தெரிவித்துள்ளனர்.
நான் அமுதாங்க, பொனிட்டா ஸ்கின் அண்ட் ஹேர் கேர்லேருந்து பேசுகிறேன். நம்ம இப்போ வந்து இன்னைக்கு எயித்து பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம் பொனிட்டா. நமக்கு ஏற்கனவே பிரான்ச்சஸ் வந்து கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, சென்னை, புதுக்கோட்டை, தேனி, சேலம். இப்போ எயித்து பிரான்ச் துடியலூர்ல ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஓப்பன் பண்ணி வச்சது நம்ம ஜெயா மகேஷ் மேம் தான். என்னென்ன சர்வீசஸ் இங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைக் ஹேருக்குன்னு பார்த்தீங்கன்னா dandruff, scalp treatment, hair fall treatment, P R P, G F C, hair transplantation வரைக்கும் இருக்கு. இல்லை ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் என்னால் பண்ண முடியாதுன்னா ஹேர் ஃபிக்ஸிங் வரைக்கும் நாங்கள் சூப்பராக பண்ணி வச்சிருவோம். இன்னொன்று ஸ்கின்னுக்கு வந்து சாதாரண ஃபேஷியல்லேருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலும் உங்களை ஸ்கின்ல என்ன ப்ராப்ளம் இருக்கோ, ஆக்னி ட்ரீட்மெண்ட், அதாவது pimple treatment, pigmentation, acne scars, அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்கின்ல மங்கு இருந்தனாலும் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். இல்லை என்னோட ஏஜ் ஏஜ்டாக இருக்கேன் ஸ்கின் அப்படின்னு சொன்னாலும் ஆன்டி ஏஜிங் ட்ரீட்மெண்ட்ஸ் எங்ககிட்ட நல்லாவே இருக்கு. வெறும் வெரி நேச்சுரலாக, அதை சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இல்லாமல், without any steroids we are treating all that. இது இல்லாமல் லேசர் ஹேர் ரிமூவல் இருக்கு, எக்ஸஸ் ஹேர் க்ரோத் இருக்கு, நம்மளது U S F D A approved laser hair removals இருக்கு, லேசர் ஹேர் ரிமூவல் மெத்தட்ஸ் இருக்கு. ஸோ ரிசல்ட்ஸ் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். ஆஹ் உங்களோட நிறைய ஆதரவு ரெஃபரன்ஸ்னால நம்ம இப்போ எயித்து பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம் துடியலூர்ல. Jaya Mahesh ma'am is one of our favourite client. அது இல்லாம நம்மளோட ஆஹ் ரொம்ப ராசியான ஸோ இவங்க நம்ம பண்றாங்க.
எங்க எல்லா பிரான்ச்சுமே நான் தான் ஓப்பன் என் பேர் கவிதா கதிர்வேலுங்க. நானும் என் சிஸ்டரும் தான் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டபுளாக இருக்கவங்க எங்கள் ஜெயமா மேடம் வந்து. எங்களோட ஃபர்ஸ்ட் கிளினிக்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற கிளினிக் வரைக்கும் எல்லாத்துமே நாங்கள் சென்டிமெண்ட்டாக எங்கள் ஜெயமா தான் வந்து ஓப்பன் பண்ணிருக்கோம். ஜஸ்ட் அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதரவோட நாங்கள் இவ்வளோ தூரம் நாங்கள் வளர்ந்துருக்கோம். Again we are just expecting more supports ma'am. எங்களை பற்றி கொஞ்சம் ரெண்டு வார்த்தை.
அண்ட் கவிதா அமுதா சிஸ்டர்ஸ் ஆக்சுவலாக வந்து விமன் எம்பவர்மெண்ட் எம்பவர்மெண்ட்னு சொல்கிறோம். எனக்கு இவங்க ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி இவங்க ஃபர்ஸ்ட் பொனிட்டா ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ டு the eighth branch. இது this speaks of இவங்கனால எவ்வளோ பேர் எம்ப்ளாய்டு, எவ்வளோ டாக்டர்ஸை எம்ப்ளாய் பண்ணி, and it's all skin care professionals like proper dermatologist and cosmetologist தான் இவங்க கிளினிக்லேயே வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது. So when you enter, you know it, uh, we are in safe hands. கண்டிப்பா தெரியும் நம்ம என்ன பிரச்சனைக்கு போறோமோ அதுக்கு ஒரு விடிவு இவங்க கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படின்னு தெரியும். அதனால தான் நான் இவங்களோட இவங்க கிளையண்ட் கூட. ஸோ இவங்களோட சர்வீசஸ் எல்லாமே அவங்க சொன்ன மாதிரி ஸ்டெராய்டு இன்ஸ்டன்டா ரிசல்ட் அப்படிங்கிறது இல்லை, இன்ஸ்டன்டா வந்தா உடனே போயிடும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இது லாங் லாஸ்டிங்கா இருக்கிறது அப்படின்னா பொனிட்டா அவங்க சர்வீஸ் நீங்க அவைல் பண்ணி பார்த்தாதான் தெரியும். They only talk about quality. எனக்கு தெரிஞ்சு எவ்ரி டே ஒரு பத்து என்கொயரிஸாவது இவங்க கிட்ட வருது பிரான்ச்சுக்கு ஃப்ரான்ச்சைசிக்கு அப்படின்னு. But they're very very choosy. ஏன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மேம் குவாலிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு, நாங்கள் ஒரு பத்து நூறுன்னு கொடுத்துட்டு மெயின்டைன் பண்ண முடியாட்டி that that be a problem சொல்லிட்டு. ஸோ அதே அவங்களுக்கு தெரியுது. They only concentrate on quality and rates வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்க கொடுக்குற குவாலிட்டிக்கு like they can they can charge anything, but their their rates are rates are really competitive. So நீங்க கண்டிப்பா வாங்க, try and avail of their services. அப்போ உங்களுக்கு தெரியும் what I'm talking about அப்படின்னு சொல்லி. Thank you so much and thanks to the press.